தமிழ் தங்கங்களுக்கு வணக்கம். டிஎன்எஸ்டிசியில் வந்து டிரைவர் கண்டக்டர் போஸ்டிங்க்கு வந்து முதலுதவி சான்றிதழ் எப்படி பெறுறதுன்னு வாங்கலான்னு சொல்லி முன்னாடியே சொல்லியிருந்தோம். அது இப்போ எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே அந் பர்டிகுலராக எந்த சென்டரில் அது பண்ணுறாங்களோ அந்த சென்டருக்கு நம்ம போயிட்டு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ கட்டி பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் அது தௌசண்ட் ருபி நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ வந்து கட்டி அது வாங்குற மாதிரி இருக்கும். அது அதுக்கப்புறம் டென் டேஸ் ட்ரைனிங் இருக்கும் நமக்கு. அந்த டென் டேஸ் ட்ரைனிங் முடித்ததுக்கப்புறம் நமக்கு பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷ்னல் சர்டிஃபிகேட் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் தருவாங்க. இந்த சர்டிஃபிகேட் வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வர வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரிஜினல் சர்டிஃபிகேட் நமக்கு பார்த்தீங்கன்னா டென் டேஸ் ட்ரைனிங் முடித்து அதுக்கப்புறம் ஒன் ஆர் டூ மந்த்ஸ் கழிச்சு தான் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வரும். இது ப்ரொஃபஷ்னல் சர்டிஃபிகேட், இது வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட். இந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட் நமக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ப்ரொஃபஷ்னல் சர்டிஃபிகேட் யூஸ் பண்ண தேவையில்லை, இந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக மூணு வருஷத்துக்கு மட்டும்தான் செல்லும். மறுபடியும் அதை வந்து நம்ம ரினியூவல் பண்ணணும். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழியில் ஈஸியாக நம்ம வந்து வாங்கிக்கலாம். உங்கள் ஊர்களில் எங்கெங்கே அந்த சென்டர்ஸ் இருக்கோ அங்கே போய்ட்டு கவர்மெண்ட் அப்ரூவல் பண்ண சென்டரில் வாங்கிக்கலாம். நாமக் நாமக்கல் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எஸ்டி ஜான் ஆம்புலன்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. மற்ற மாவட்டங்களையும் நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் இதை கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ணி கேட்டு பார்த்துட்டு போய் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.